பாரதியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு பாரதியாரை பற்றி பேசப் போகின்றேன். பைந்தமிழ் தேர்ப்பாகன் அவன் ஒரு செந்தமிழின் தேனி, சிந்தற்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டின் பகமை கவிழ்க்கும் கவிமுரசு, நீடுதுகள் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூரச் சொற்கோ, புதிய திறம் பாட வந்த மறவன், புதிய அறம் பாட வந்த அறிஞன், இவ்வரிகளுக்கெல்லாம் புகழ் பெற்றவர் தாங்க நம் பாரதி. இவர் ஓராயிரம் ஆண்டு ஓய்ந்து கிடந்த பின் வராதது போல் வந்த மாமணி, பாட்டு திறத்தாலே இவ்வையகத்தை பாலித்திட வந்த அமரர், வேட்டிக்கும் மேன்சோற்று உப்புக்கும் பாட்டு செய்த பாவலர் கூட்டத்தில் சேராதவர், மூட்டருந்து கால் முடங்கி மூக்கால் அழுதவரை கூட்டி வந்து வேல் கொடுத்தவர், எனக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமை பொழுது சோராதிருத்தல் என்று பறைசாட்சியவர். சொல் புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சோதிமிக்க நவ கவிதை, என்னாலும் அழியாத மகா கவிதை, என் கவிதை என்று சூளுரைத்தவர். ஆண்டவனையும் அரசனையும் வாழ்த்தி பாடிய காலத்தில் தமிழ் வாழ்க தமிழர் வாழ்க என்று வாழ்த்தி பாடிய முதற் கவிஞர். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம்? மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனி உண்டோ? தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்து விடுவோம் என்று சமுதாய பொது உடைமைகளை வலியுறுத்துகின்றார். பாரதி பெயரை நினைத்தவுடன் நினைவுக்கு வருவது அவருடைய நான்கு முகங்கள்: தேசபக்தன், சீர்திருத்தவாதி, இறை அன்பன். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நாட்டின் நலம் கருதிய ஒரு தீவிரவாதி. பாரதியின் தீவிரவாதமும் இன்றைய தீவிரவாதமும் முற்றிலும் மாறுபட்டது. விடுதலை, அரசியல், கல்வி, அடிமை ஒழிப்பு, வறுமைத்தனம் ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, தீண்டாமை, பெண்ணுரிமை என்று பன்முக பார்வையில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திய ஒரே கவிஞர் நம் பாரதி. ஆனால் இன்றைய தீவிரவாதமோ நாட்டை சீர்குலைத்து மக்களை அழிக்கும் வகையில் உள்ளது. தீரத்திலே படை வீரத்திலே, ஈரத்திலே உபகாரத்திலே, சாரத்திலே மிகு சாஸ்திரம் கண்டு தருவதிலே உயர்நாடு என்று நாட்டின் விடுதலையை கூறுகின்றார். ஆடுவோமே பள்ளி பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைவோமே, ஆடுவோமே பள்ளி பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைவோமே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்திலோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று நாட்டின் விடுதலையை வலியுறுத்துகின்றார். நாம் விடுதலை பெற்றாலும் நாட்டிலே மக்களாட்சி வளர வேண்டும், அதுவே நாடு பெற்ற விடுதலையால் நாம் அடையும் பயன் என்று கூறுகிறார். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று அரசியல் நீதியை கூறுகின்றார்.
நெஞ்சம் பொறுக்குதில்லையே, அதன் கஞ்சி குடிப்பதற்கு இலார், அதன் காரணம் இவை என்னும் அறிவும் உள்ளார். பஞ்சமோ பஞ்சம் நிதம் பரிதவித்து உயிர் துடிதுடித்து துஞ்சி மடிகின்றாரே, இவர் துயர்களை தீர்க்க வேறு வழி இல்லையோ என்று சமுதாய விடுதலையை வலியுறுத்துகின்றார். மாந்தர் தம்மை இழிவுபடுத்தும் மனைவிகளை கொளுத்துவோம் என்று பெண்ணின் விடுதலை பற்றியும் கூறுகிறார். நாட்டின் அடிமைகள் அடிமை தலைகளை நீக்கினால் அரசியல் விடுதலை மட்டுமல்ல, அறத்தின் வளர்ச்சி, அன்பின் எழுச்சி இவையெல்லாம் பரிசுகளாக கிட்டும் என்று அன்றே கனவு கண்டவர். நாலு திசையும் சுதந்திர நாதம் எழுகவே, நகர மொத்தம் அடிமை வாழ்வு நைந்து கழிகவே, ஏழு மனிதர் அறிவை அறுக்கும் இருள் அழிகவே, என்னாலும் உலகம் இதில் அச்சம் ஒழிகவே. அன்றைய காலத்தில் குருகுல கல்வி மற்றும் மெக்காலே கல்வி முறை இருந்து வந்தது. ஆனால் இக்கல்வி முறை புறமான சாதியினர் மட்டுமே கற்க உரியதாக இருந்தது. ஆனால் பாரதியோ அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்று விரும்பினார். அன்னச்சத்திரம் ஆயிரம் கட்டி பயன் ஒன்றுமில்லை, அங்கு ஒரு ஏழைக்கு எழுத்தறிவுத்தலே சிறந்தது என்று கல்வி விடுதலை பற்றியும் கூறுகிறார். ஏழை ஒன்றும் அடிமை ஒன்றும் எவரும் இல்லை சாதியில், சாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னில் செலுத்திடும் மையம், வேதியராயினும் ஒன்றே அன்று வேறு குலத்தினராயினும் ஒன்றே, சாதிகள் இல்லையடி பார்ப்பா குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று குழந்தைகளுக்கு அறிவுரை கூறுவது போல சாதி தீயை வளர்க்கும் மூடர்களுக்கு அறிவுரை கூறுகிறார் என்று சொல்லி உங்களிடமிருந்து அன்பாக விடைபெறுவது உங்கள் தாரணி, அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, ஆலங்குடி. நன்றி, வணக்கம்.